வடக்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மிகுந்த எழுச்சியோடும் உற்சாகத்தோடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் விழா நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மாவட்ட கழகத்துடைய செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர், வழக்கறிஞர் அருமை நண்பர் மாதவரம் சுதர்சனம் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பிரம்மாண்டமான வகையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற வடக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர், எந்த விழாவை நடத்தினாலும் அதற்கு ஒரு முத்திரை பதியக்கூடிய வகையிலே விழாக்களை இந்த பகுதியில் நடத்தி வருகின்ற பகுதி கழகத்துடைய செயலாளர் என்னுடைய ஆருயிர் நண்பர் புழல் நாராயணன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள் we are Kuppan அவர்களே, சந்துரு அவர்களே, பகுதி அவைத்தலைவர் திராவிட வீரன் அவர்களே, மாவட்ட பிரதிநிதி காசிநாதன் அவர்களே, அங்குசாமி அவர்களே, கண்ணப்பன் அவர்களே, கருணாகரன் அவர்களே, மாத்தூர் தாமரை செல்வன் அவர்களே, இருபத்தி மூன்று ஆ இருபத்தி மூன்று ஆகிய வட்டங்களுடைய நிர்வாகிகளே, தலைமை செயற்குழு உறுப்பினரும் இந்த மாவட்டத்தினுடைய மூத்த முன்னோடியுமான மிசா மதிவாணன் அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தலைமை கழகத்துடைய சொற்பொழிவாளர் மோகநிதி அவர்களே, பல்வேறு பொறுப்பில் இருக்கின்ற கழகத்துடைய முன்னோடிகளே, இறுதியாக நன்றி உரையாற்றிருக்கிற ராமச்சந்திரன் அவர்களே, எழில்குமார் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மாதவரம் வடக்கு பகுதியிலே தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளருடைய ஆதரவோடு பகுதி கழக செயலாளர் புழல் நாராயணன் அவர்கள் பல நிகழ்ச்சிகள் நடத்தியிருந்தாலும் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடக்குமா நடக்காதா என்று நேற்று இரவு வரை எனக்கும் நம்பிக்கை இல்லை, நாராயணனுக்கும் நம்பிக்கை இல்லை. ஆனால் இரவு என்னோடு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னால், மழையே பெய்தாலும் சரி, அருகிலே ஒரு மண்டபம் இருக்கிறது, திட்டமிட்டபடி இந்த நிகழ்ச்சியை நடத்தி விடுவோம் என்று சூளுரைத்து அவருடைய நல்லதுக்கு ஏற்பாக இன்றைக்கு மழையும் வரவில்லை. அதற்காக நாராயணனுக்கு, அந்த பரலோகத்து நாராயணனுக்கு நன்றி சொல்ல நான் விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால் ஏனென்று சொன்னால் எனக்கு முன்னால் பேசிய சுதர்சனம் கூட கொஞ்சம் வேகமாக பேசினார். காரணம் என்னவென்று கேட்டால், திராவிட முன்னேற்ற கழகம் ஏதோ ஆளுங்கட்சியாகிவிட்டது, ஆகவே நாங்கள் எல்லாம் அமைதியாக இருக்க வேண்டும் என்று இருப்போம் என்று சிலர் கருதி கொண்டு வந்தவன் போனவன் எல்லாம் கண்டபடி பேசிக் கொண்டிருக்கிறான். எனக்கு முன்னாலே பேசிய தம்பி இங்கே சுட்டி காட்டியதை போல திராவிட முன்னேற்ற கழகத்திற்கென்று ஒரு தனி வரலாறு உண்டு. இங்கே உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் விழா எடுக்கிறோம் என்று சொன்னால், இந்த இயக்கத்துக்கு அவர் வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே அவர் வந்தார். வந்ததிலிருந்து தொடர்ந்து தேர்தல் களத்தில் ஈடுபட்டு அவர் ஈடுபட்ட அத்தனை தேர்தலிலும் வெற்றி கொடியை நாட்டி, இதுவரையில திமுக வரலாறுலே அப்படி கிடையாது. ஒரு தேர்தலில் ஜெயிச்சா ஒரு தேர்தல் தோப்போம். ஆனால் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல், அதற்கு பின்னாலே வந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல், இதெல்லாம் எடப்பாடி முதலமைச்சராக இருந்த போதே நடந்த தேர்தல். அதற்கு பின்னாலே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னிலே சட்டமன்ற தேர்தல், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல், இந்த நான்கு தேர்தல்களிலும் நகர்ப்புறத்தை உள்ளாட்சி தேர்தலிலும் ஏறத்தாழ ஐந்து தேர்தல்களிலே தொடர்ந்து வெற்றி கொடி நாட்டுவதற்கு, அதோடு மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் மறந்திருக்க மாட்டீர்கள், விக்கிரவாண்டியிலே தேர்தல் இடைத்தேர்தல் வந்தது.
அந்த தேர்தல் வந்து அறிவிக்கப்பட்டு நாங்கள் எல்லாம் சுதர்சனத்தை போன்ற, நாராயணனை போன்ற நாங்கள் எல்லாம் அங்கே விக்கிரவாண்டியிலே பணியாற்றி கொண்டிருந்த நேரத்திலே தான் கள்ளக்குறிச்சியிலே ஒரு சோக சம்பவம் நடந்தது. கொழுத்து போய் விஷசாராயத்தை குடித்து செத்தான். நான் இப்படி தான் பேசணும், அவர் வழி கிடையாது. ஏனென்று சொன்னால் எவன் செத்தாலும் நாங்கள் தான் அழ வேண்டியதாக இருக்குது, வழி கிடையாது. அவர்களெல்லாம் கொழுத்து போய் குடித்து விட்டால் அதற்காக பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டாலும் கூட அந்த தேர்தலிலே மிகப்பெரிய பிரச்சாரமாக டாக்டர் ராமதாஸ் அவர்களும் அவருடைய கூட்டணியில் இருப்பவர்களும் எடப்பாடியும் பூதாகாரமாக அந்த பிரச்சனையை எழுப்பினார்கள். அந்த தேர்தலிலே நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற நேரத்திலே தான் தேர்தலுக்கு ரெண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் சென்னையிலே ஆம்ஸ்ட்ராங் கொலை மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்க நினைத்தார்கள். ஏன் இதே பகுதியிலே கூட இருந்தது. அந்த கொலையை வைத்து அரசியல் நடத்தினார்கள். ஆனாலும் கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நம்முடைய கழகத்தின் சார்பாக ஒரே ஒருவர் தான் பிரச்சாரத்திற்கு போனார். அவர் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அறுபத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறச் செய்த மாபெரும் தலைவராக அவர் திகழ்ந்தார். இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நடந்த போது பெருச ஆளுக்காரு பேசணும். ஆனால் உண்மை ஒரு வாரத்துக்குள்ளாக வெளிச்சத்துக்கு வந்துவிட்டது, பிரச்சனையும் அடங்கிவிட்டது. ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க நினைப்பவன் எவனாக இருந்தாலும் சரி, அவனால் நீண்ட நாள் வாழ்ந்ததாக சரித்திரமில்லை. இது வரலாறு. இந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்களுக்கெல்லாம் நான் கூட பல கேட்டு அந்த காலத்தில் பேசுவோம். அத்தனை பேருக்கு சமாதி கட்டிய பெருமை எங்களுக்கு தான் உண்டு. எங்களை திட்டியவர்களுக்கெல்லாம் நாங்கள் தான் சமாதி கட்டியிருக்கிறோம். நான் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை. காரணம் அந்த கட்டம் கட்டி வேறு மாதிரி போட்டு நம்ம வம்புக்கு எடுப்போம். ஏற்கனவே நான் பல வம்புல மாட்டி இப்போ தான் வெளியே வந்திருக்கிறேன். நான் எதை பேசினாலும் வம்புக்கு இழுப்பார்கள். இதெல்லாம் கடந்த கால வரலாறு. திமுகவை எவ்வளவு பெரியவர்களெல்லாம் எதிர்த்து பேசினார்கள். அவர்களுக்கெல்லாம் கடைசி காலத்தில் ஒன்று இந்த கட்சியில் வந்து சேர்ந்துட்டாங்க. அவங்கள ஆடி பாடி கொண்டு போய் சேர்த்ததே நம்ம தான். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்திலே யாராலும் தொட்டு பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இன்னும் பெருமையாக சொல்ல வேண்டுமானால், அரசியலிலே தேர்தல் களத்திலே நின்ற நாளிலிருந்து இன்று வரை ஒரே சின்னத்தில் இருக்கிற ஒரே கட்சி அகில இந்தியாவில் திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஐம்பத்தி ஏழுல உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்க ஆரம்பித்த நம்முடைய மதிவானெல்லாம் இருக்கிறாங்க இங்கே. அவங்கெல்லாம் ஐம்பத்தி ஏழுலேருந்து ஓட்டு கேட்டோட அவர் ஒருத்தர் தான் இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். குள்ளமாக திருந்தார் மாதவர வேதாசலம் அவர் போட்டார். அதற்கடுத்து அறுபத்தி ரெண்டுலேருந்து போய் ஓட்டு கேட்டால் நான் இருக்கிறேன். நாங்கள்லாம் ஒவ்வொருத்தராக டிக்கெட் வாங்கினே இருக்கிறோம். காரணம் என்னவென்று கேட்டால், ஐம்பத்தி ஏழிலே உதயசூரனுக்கு ஓட்டு கேட்ட மதிவாணன் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே கை அது வேறு. ஆனால் மாதவரம் சுதர்சனம் வரை உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்ட பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுக்கு தான் உண்டே தவிர வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. காங்கிரஸ் கூட காளை மாட்டில் ஆரம்பித்து ராட்டையில் போய் பசுங்கண்ணுமா மாறி இப்போ கையில் நிற்கிது. அதே போல் அதிமுக முதல்ல ரெட்டையிலனாங்க, அப்புறம் செவா சேவல் போராடினா, நடுவில் குக்கரு லைட்டு, தெரு லைட்டு, மீண்டும் ரெட்டையில. இந்த ரெட்டையில அடுத்த மாதத்துக்கு மேலே இருக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி. கிராமத்தில் ரொம்ப வேகமாக பேசுவோம், கோபம் வந்துட்டோம். நான் ஒருத்தனுக்கே பிறந்த உண்டான். அதுபோல் அரசியலில் ஒரே சின்னத்தில் ஓட்டு கேட்ட பெருமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றுதான் உண்டு. ஆகவே தான் இன்றைக்கு பெருமையாக நாங்கள் பேசிக் கொள்கிறோம். இதை பார்த்து தாங்கிக் கொள்ள முடியாமல் எடப்பாடி பேசுகிறார், இருநூறு தொகுதியில் எப்படி வெல்வீர்கள்? கனவு காணுகிறார் ஸ்டாலின். அட அடிமாட்டு முண்டோம். நாங்கள் எதையும் கணக்கில்லாமல் சொல்லவில்லை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நாற்பதுக்கு நாற்பது நம்ம வெற்றி பெற்றோம். இந்த நாற்பதுக்கு நாற்பது தொகுதியிலே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலே நாடாளுமன்ற தேர்தலிலே இருநூத்தி இருபத்தி ரெண்டு தொகுதிகளிலே திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. ஒன்றல்ல ரெண்டல்ல, இருநூத்தி இருபத்தி ரெண்டு. எங்க தலைவர் பெருந்தன்மை இருபத்தி ரெண்டுனா நீங்க எடுத்துங்கடா. காரணம் எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும். முப்பத்தி நாலு பேர் இருந்தால் தான் அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சி, இருபத்தி நாலு பேர் இருந்தால் தான் எதிர்கட்சி தலைவர் ஒருத்தர் வர வர முடியும். முப்பத்தி நாலு உங்களுக்கு கொடுத்துட்றேன், ஆளுக்கு பாதி எடுத்துக்கிட்டு நீங்கள் உட்காருங்கன்னு பெருந்தன்மையாக சொன்னார்.
ஆனால் அதை இருநூ இருநூத்தி இருபத்தி ரெண்டு என்று சொன்னால் இப்பொழுது அண்மையிலே ஒரு கணக்கெடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அக்னி நியூஸ் சர்வீஸ் என்ற அந்த ஏஜென்சி, நான் கழகத்தோடு உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லவில்லை, அந்த நியூஸ் ஏஜென்சி தான் எப்பொழுதுமே தெளிவான கணிப்பை கொடுத்திருக்கிறது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட எல்லா டிவியும் மோடி நானூறு நானூறுனார். தேர்தல் முடிந்த பிறகு எக்ஸிட் போல் அது முடிந்த உடனே கூட நானூறு இடம் சொன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? எல்லோரும் சொன்னாங்க. நான் ஒருத்தன் தான் நீ மாலையே புதிய தலைமுறை டிவிக்கு பேட்டி கொடுத்தேன். என்னை வந்து கேட்டார்கள், நானூறு இடங்கள் வெற்றி பெறுவார்கள், வெற்றி பெறுவோம் என்று சொல்கிறார்களே, நீங்கள் எப்படி இந்தியா கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றி பெறும் என்று கேட்டார்கள். நான் தான் ஆணித்தரமாக சொன்னேன், நிச்சயமாக பிஜேபி ஒரு மைனாரிட்டியாகத்தான் வெற்றி பெறுமே தவிர ஒரு பெரும்பான்மை பெற்ற கட்சியாக வெற்றி பெறுவதற்குரிய எந்த வாய்ப்பும் கிடையாது என்று அடித்து சொன்னவன் நான் ஒருத்தன் தான். புதிய தலைமுறை டிவியை பார்த்தவங்களுக்கு அன்றைக்கி தெரியும். எல்லாரும் நம்ம ஆளுங்கன்னா கூட சோர்ந்துட்டாங்க. காரணம் என்ன, அடுத்த நாள் காலையில் கவுண்டிங், பாதி பேர் போவாங்களான்னு பயமே எனக்கு கூட வந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு பத்திரிகை, டிவி எல்லாத்துலேயும் மோடி மோடி மோடின்ட்டான். ஆனால் எந்த அடிப்படையில் நான் சொன்னேன் என்றால், அக்னி நியூஸ் ஏஜென்சி என்று ஒரு நிறுவனம் இருக்கிறது. அந்த அக்னி நியூஸ் ஏஜென்சி தான் தெளிவான கருத்து கணிப்பை தேர்தல் முடிவுற்ற பிறகு சொன்னது. அதனுடைய நிருபரிடத்திலே நான் தொடர்பு கொண்டு பேசிய போது அவர் அடித்து சொன்னார், take it from me, B J P will not exceed two hundred and forty seats என்று சொன்னார். No news come, all the T Vs are telling like that அப்படின்னா, no no, you take it from me, definitely there will be a minority government and this government will fall within two years. Definitely. There may be simultaneous poll for both assembly and parliament in two thousand twenty-six. There is every likelihood. இந்த எம்பியா இருக்கிறவங்களுக்குலாம் பாவம் அதெல்லாம் ரொம்ப கவலையாக இருக்காரு. சுதர்சனம் சிரிக்கிறார். காரணம், அவர் டேர்ம் ஃபுல் டேர்ம் அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ண போகிறார். ஆனால் பாவம் இப்போ தான் தெரு தெருவா அவங்க வந்து ஜெயிச்சு போயிருக்காங்க எம்பின்னு. அங்கே உட்காந்துருக்கிற எம்பிகளுக்கே இப்போ நம்பிக்கை இல்லை. காரணம், அந்த நியூஸ் ஏஜென்சி சொன்ன கருத்து இன்னொன்றும் சொன்னார், அயோத்தியிலே அவர் வெற்றி பெறுவது கடினம் என்று சொன்னார். அதே போல அயோத்தி, அந்த அயோத்தியிலே ராமர் கோயிலை கட்டி பத்து வருஷமும் அரசு